என்னைக்கு ஒரு ஜோசியரோட கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க அடுத்த லெவலுக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஏன் என்ன ஏது அப்படின்னு பாருங்க. ஒரு ஒரு ஜோதிடருக்கு மறுகருத்து போட்டு பதிவு மட்டும் போடவே செய்யாது. எங்கேயாவது என்னைக்கு என் கருத்து யாரையாவது புண்படுத்தி போட்டிருக்க நான் சொல்லுங்க பார்ப்போம், வாழ்க்கையிலே இருக்காது. அந்த மாதிரி வேலைக்கு நான் போகவே மாட்டேன். சரியா சொல்றது? இப்ப நீங்க உங்களுக்குள்ள பாருங்க. அப்ப கிரக பார்வைகளை நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். அடிப்படை விதிகள், அடிப்படையில சொல்லப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சார். நான் பேசிக்க வந்து நிறைய யாரு எனக்கு நண்பரா அறிமுகமானாலும் அடிப்படை படிச்சுக்கோங்க. சிலர் வந்து அதை ஏத்துக்கிட்டே மாட்டாங்க. அது நான் அவங்கட்டோட ஒரு வருத்தமா நடப்பேன். அடிப்படைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தை கொடுத்து இதை பாருங்கிறாங்க. அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, நல்லா கவனிச்சுக்கோங்க. அவர் வாங்கி இப்படி பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பார். யாரா இருந்தாலும் ஆரம்பத்துல எப்படி சொல்றது, எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு யோசிப்போம். நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பஞ்சாயத்துலாம் கூட்டினா கொடுத்து சொல்லுவாங்க, என்னங்க எப்படி மசம் மசம் பேசிக்கிட்டு ஆரம்பிங்க அப்படின்னா. அது மாதிரி இவங்கடா ஆரம்பிக்கணும்னு ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். புரியுதா இல்லையா? அவன் சொல்லுவான், சார் குழந்தை எல்லாம் அஞ்சு வருஷம் வச்சு சார்மா. உடனே டக்குனு என்ன செய்யும், எந்த பாவத்துக்கு போவோம், எந்த பாவத்துக்கு போவோம்? அஞ்சு பேர் சொல்லியிருக்காங்க. எந்த பாவத்துக்கு போவோம்? ஏ பரவாயில்ல பத்து பேரு. எந்த பாவத்துக்கு போவோம்? ஆஹ் இப்பதான் நீங்க இங்கதான் நிக்கிறீங்க, இல்ல உட்காந்துருக்கீங்களா? ஆஹ் அஞ்சாம் பாவத்துக்கு போவோம். ஒண்ணு எங்க போகிறீங்க? அங்க ஒரு மாந்தி இருக்கும். அப்புறம் ஏ செவ்வாய் எட்டாம் பார்வை, ஏ சனி பாக்கு, ஏ தெரிஞ்சு ஆறாம் அஞ்சு கூட ஆறுல என்ன செவ்வாய் சனி பார்வை இருக்கு, அஞ்சு கூட மறந்துட்டேன், கரெக்ட் குழந்தை நமக்கு என்ன ரோடு அப்படின்னு நமக்கு அந்த கிரக பார்வை பார்த்தோன்னே அந்த அவர் சொல்ல எடுக்க முடியுமா? முடியாது. அப்ப கிரக பார்வைகள் முடியும். இப்ப பாருங்க, பூமி மனை வாகனம்னா என்ன பாவம்? நாலாம் பாவம். சரி, அதுக்கான பூமிக்கான கிரகம் யாரு? செவ்வாய். அதுக்கு மட்டும்தான் நாலாம் பார்வை வச்சிருக்காங்க. வேற யாருக்கா வச்சிருக்காங்களா? அது யோசனை பாத்தீங்களா? வேற யாருக்கு வச்சிருக்காங்களா? இல்ல சனி சனி அங்கதானே இருக்காரு, அவருக்கு நாலாம் பார்வை ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு மாத்திக்கலாம்ல. நான் சொல்ல புரியுதா? இப்ப என் தொழில் காரகன் யாரு? தொழில் காரகன் யாரு? யாரு? தொழிலுக்கான பாவம். கர்ம காரகன் யாரு? கர்மத்திற்காக பாவம். பலமா பேசணும் சார். பத்தாம் பாவம் யாருக்கு இருக்கு? இப்படி நீங்க யோசனை பண்ணி பார்த்துக்கிட்டே வரோம். ஐயா புரிஞ்சுதா? செவ்வாய் சனி ஆகாதுங்க, ஏன் ஆகாதுங்க? அப்ப என்ன காம்பினேஷனுக்கு ஒண்ணு சேர்க்காங்கன்னு பார்க்கணும். செவ்வாய் சனி ஏன் ஆகாது? ஆஹ் இது ரெண்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. யாரா சொல்லுங்க.
ரெண்டு பேரும் திருடுங்க.
கரெக்ட்.
பெரிய திருட, சனியை எச்சக்கல திருட.
ஆமா இருக்கா? இல்ல ஐயா சொல்ற மாதிரி ஒவ்வொரு காரணத்துக்கும் நீங்க பார்க்கணும். இப்ப பாருங்க, அடுத்தடுத்த வீடு யாருக்காவது இருக்கா? ஐயா சைலண்ட்ல போடுங்க. யாரு சொல்லுங்க? சைலண்ட் போடுங்க பிளீஸ்.
ஐயா அடுத்தடுத்த வீடு யாருக்கு இருக்கு? ஒரு குரு வீடு தனுசு, இன்னொரு குரு வீடு மீனமாயிருக்கு. ஆனா சனிக்கு மட்டும் என்னென்ன இருக்கு? சரி, பக்கத்து பக்கத்து வீட்டை பார்க்கக்கூடிய பார்வை யாருக்கு இருக்கு? அது ஏழாம் பார்க்குது எப்படி ஒரு இப்படிதான் நீங்க யோசிங்க. ஏன்னு ஐயா எப்படி இது சோசியத்தில் இது நான் கண்டுபிடிக்கிறது அடிப்படையிலே இருக்கு. நேற்று ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து சார் நீங்க சொன்ன மாதிரி பரிகாரம் பண்ணோம், எங்களுக்கு ஒரு வரன் வந்துருச்சு அப்படின்னாங்க. நல்லா கேட்டுக்கோங்க ஐயா, நான் எவ்வளவு நேரம் பேசணுங்க? சரி ஐயா கேட்டுக்கணும்ல. அப்ப வரன் வந்துருச்சுங்கன்னாங்க. அப்ப கூட வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்ன பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க சொல்றாங்க. அப்ப என்னன்னா அவங்களுக்கு ரெண்டு பாவக்கோள் ஆயில்யத்துல, ஆயில்யம் அன்னைக்கு அடிப்படையில் இருக்கு தெரியுமா ஐயா? தெரியுமா ராஜசேகர்? ஆயில்யம் எங்க இருக்கு? அம்மிக்கல்னு ஒண்ணு இருக்கு. அவங்க ரெண்டு பாவி அம்மிக்கல்ல அவங்க வீட்டுல அதை வந்து படிக்கல ஒரு படி உடஞ்சி சின்ன அம்மிக்கல்ல கொண்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதை வீசி வீசி போறாங்க. நான் சொல்ல புரியுதா? நீங்க அவங்க என்ன கேட்டோம்னா உங்க வீட்டுல அம்மிக்கல் பராமரிப்பு இல்லாம கிடக்காங்க. ஆமாங்க, அதை எடுத்து சரி பண்ணி வாஷ் பண்ணி அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுங்க, அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. அதை செஞ்ச பிறகு மூணாம் மாசம் வரன் வந்துருச்சு, நேரமே வந்துருச்சு, நம்ம சொன்னதுனால இல்ல. புரியுதா? அப்ப உங்களுக்கு கை கொடுத்தது அடிப்படை. என்ன கொடுத்துச்சு? அடிப்படை. நீங்க உடுக்குமா, புரியுதா? அந்த அடிப்படையில உள்ள விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எடுத்து சொன்னீங்கன்னா பெரிய அளவுல விஷயம், பெரிய அளவு விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். இப்ப நீங்க பேசிக்க வந்து நல்லா படிக்கணும். காரகத்துவங்களை வந்து மாறி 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 படிக்கணும். இப்ப குமரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய நிறைய விஷயங்கள் இருக்கும், அமைதியா இருப்பாரு. நாங்க ஏதாவது பேசும்போது இந்த ஒரு வாரத்தை சொல்லுவாரு, நச்சுன்னு இருக்கும். அதாவது எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆள் பேசும்போது கவனிச்சு நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் யோசனை பண்ணி ஒரு பாயிண்ட் சொல்லி பாருங்க, அவ்வளவு பிரமாதமா இருக்கும். சரியா நான் சொல்றது? எல்லாத்தையும் ஒரு திறமை இருக்குங்க. சாதகம் பார்க்க போற இடத்துல ஒரு ஆள் குருவை வச்சு பாக்குது, ஒரு ஆள் ராகுவை வச்சு பாக்குது, ஒரு ஆள் அஞ்சாம் பள்ளி வச்சு பா- எப்படி கூடி பார்த்தாலும் சுத்தி சுத்தி பாயிண்ட் உங்களுக்கு நெஞ்சிருது வந்துருது. ஏன் இப்படி வருது ஐயா? ஜோசியம் பாக்குறோம், ஒவ்வொருத்தரும் ஒரு ரூட்ல பாக்குறாங்களா இல்லையா? பிரசன்னம் பாக்குறாங்க, நவம்சம் பா எல்லாரும் ஒரு ரூட்ல பாக்குறாங்க. ஏன் அவங்களுக்கு அது சக்சஸ் ஆகுது சொல்லுங்க? காரகத்துவத்தை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா எந்த ரூட்ல போனாலும் உங்களுக்கு ஜெயம். ஐயா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடிப்படை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க லக்கணத்தை எங்க வேணாலும் போட்டு என்ன சொல்லலாம். ஒரு ஆள் வந்து ஜாதகம் பாக்குற இடத்துல சொல்றாரு, வந்த கிழமையை படிச்சுடுவாரு. புதன்கிழமை வந்தீங்கன்னா புதன் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு பலன் சொல்றாரு, சரியா தான் இருக்கு. அப்ப கிரகங்களை நேசிக்கிற போது ஜோசியம் என்ன செஞ்சிருது, வந்துருது. இப்ப பாருங்க, இந்த ஜோதிடத்துக்குள்ள யாரு வந்தாலும் ஊக்கப்படுத்துங்க. ஒரு புது ஜோதிடர் வராரு, புதுசா வராரு, ஊக்கப்படுத்துங்க. ஐயா சுவாமிஜி ஐயா எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சங்கம் வைக்கிறோம், இந்த மாதிரி செய்யறோம் அப்படின்னு உடனே நீங்க தைரியமா செய்யுங்க, என்னுடைய பங்கு என்னுடைய ஆதரவு கூடவே இருக்கும்னு சொல்லுவேன்.
சரியா? நீங்க அதெல்லாம் செய்யாதீங்க, உங்களுக்கு இருக்கு இந்த வேலை அப்படின்னு சொன்னா என்னங்கிறோம், அவங்களுக்கு அது இதாயிரும். அவருக்கு வந்து என்னன்னா, சாமிஜியை வந்து எனக்கு ரெண்டு நாளா தெரியும். வாக்கு பலன் உள்ள ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல வேற ஒருவர் அவர் இந்த தேதியில சொல்லிச்சு நடந்துச்சு, இந்த தேதியில நடந்துச்சு, இந்த ஒரு விஷயம் சொன்னாரு ஜெயிச்சிச்சுன்னு சொல்லி பலரு சொல்லி என் காதுல கேட்டிருக்கேன். சரியா நான் சொல்றது? சிலர் ஜோசியம் படிக்க வரும்போது என்ன கேட்கறாங்கன்னா, ஐயா ஜோசியம் படிக்க வரும்போது சிலர் என்ன கேட்கறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது பாவ தொழிலு, இது கர்மா வந்து ஒட்டிக்கிறோம், இதை நான் செய்யலாமான்னு பலர் கேள்வி இருக்கு. இருக்கா இல்லையா? ஆமா, இல்லவே இல்லை. சாராம் விக்கல, நம்ம தம்பி போங்க, புரியுதா? இதை வந்து சொல்லுங்க, அதெல்லாம் தவறு இல்லை. எந்த தொழிலையும் தவறாக செய்தால் அது தவறு. சோதனத்தை நீங்க தவறுபடுத்த கர்மா பாதிக்கும், உங்களை பாதிக்கத்தான் செய்யும். சோதனத்தை சரியா பயன்படுத்திட்டா உங்களை ஒண்ணும் செய்யாது. புரியுதா? நமக்கு தான் பேர் புகழ் வரணும், நமக்கு தான் மரியாதை வரணும் அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்காமலோ மற்றவங்களை வந்து நம்ம டாமினேட் பண்ணி நம்ம பேரை வந்து நினைக்காதீங்க. அது நடக்கவே நடக்காது. உங்க ஜாதகத்துல புகழ் வரணும்ன்றதா வந்து போதும். அதே உண்மை. நம்ம எத்தனை நாளைக்கு துண்டு மாலை வாங்கி கொடுத்து ஒரு ஆள் போட சொல்ல முடியும்? நான் சொல்ல புரியுதா? பத்து நாள் போடலாம், இருபது நாள் போடலாம். புரியுதா? இயற்கையாவே நமக்கு வரணும்னா அது என்ன செய்யும்? வந்தே தீரும். என்னைக்கு வாழ்க்கையில நாம மற்றவங்களுக்கு கொடுக்கிற மரியாதை அதே மரியாதை நம்ம வாழ்க்கையில வந்தே தீரும். மற்றவங்களுக்கு கொடுக்காத அந்த மரியாதையை நாம் வாழ்வில் பெறவே முடியாது. இதுதான் சாஸ்திரமும் சொல்லுது, பெரியவங்களும் சொல்றாங்க. தாய் தந்தையோட ஆசீர்வாதம், குருவுடைய ஆசீர்வாதம், மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் என்னது தெய்வம். நேர கலெக்டர் போனா விஓ கையெழுத்துனா அவங்க பாஸ் ஆகுமா? விஓட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க. அப்ப என்ன, தாய் தந்தை குரு, அதுக்கப்புறம் தான் கடவுள். அதே மாதிரி செய்யும் தொழிலே இறைவன் தூண்ல இருப்பான் துரும்புல இருப்பான்னு சொல்லியாச்சு. ஐயா சைலண்ட் போடுங்க. தூண்ல இருப்பான் துரும்புல இருப்பான்னு சொல்லிட்டாங்க. நாம ஒரு ஆளு சேர் இருக்குது, உட்காந்து நம்ம சேர் சேர்னா இந்த சீட்டு, அவர் என்ன செய்யறாரு, எந்திரிச்சு போறதுக்காக கால்கிட்ட விதைக்கிறாரு. அலட்சியமா பேசினாலும் அலட்சியமா நடந்தாலும் நாம அந்த விஷயத்தை அடையவே முடியாது. அவர் நான் ரெண்டு மூணு முறை பார்த்தேன். அவர்கிட்ட கேட்டேன், சார் உங்களுக்கு, அவர் ஒரு அரசு அதிகாரி, சார் உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லையான்னு கேட்டேன். ப்ரொமோஷன் தான் பிரச்சனை. சீட்டை எட்டு வயசு அன்னைக்கே கிடைக்காது இல்ல. நீங்க எங்க உட்காந்து பாசிட்டிவா பேசுங்க, இங்க பாசிட்டிவா பேசுங்க, உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு அந்த நன்மை கிடைச்சே தீரும். ஒருத்தர் வாகனம் ஓட்டுறாரு, வாகனம் ஓட்டிட்டு போகும்போது வண்டி சனியை பிடிச்ச வண்டியை தொலைச்சு கட்டன்னு நினைக்கேன், இது போய் இந்த வண்டியில வந்து வண்டி வாங்கினதுல இருந்து எனக்கு பிறகு ஏழ்றனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த வண்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டு அதை திட்டுனா அது மூணு கிலோமீட்டர்ல புருஷன் போச்சு.
என்னைக்கு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இந்த வீடு ராசி இல்லைங்கிறது. என்னைக்குமே வந்து நீங்க எல்லா பக்கத்துக்கும் பிரபஞ்சத்துக்கு காது மூக்கு இருக்கும், அதை மறந்துடக்கூடாது. அவன் இறைவன் எங்க இருப்பான்? தூண்ல இருப்பா. அப்ப இந்த சேரை எடுத்து வைக்கலாமா? நீங்க ஒரு ஓடுற தண்ணியில அதை அசிங்கப்படுத்தக்கூடாது. அதை கோழி தான் நம்ம சுத்தப்படுத்தணும். ஐயா புரியுதா? நீங்க எல்லாம் எல்லாரும் நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க மதிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க உங்க முன்னேற்றமே தனியா இருக்கும். அதான் சொல்றேன், உங்க வெற்றிக்கும் நீங்க தான் பொறுப்பு, உங்க தோல்விக்கு யாரும் இருப்போம் நாம தான் பொறுப்பு. மற்றவங்களை குறை சொல்லி நீங்க எழுதக்கூடாது. அதே மாதிரி சோதரர் ஒற்றுமை ஓங்கணும், சோதரருக்குள்ள ஒரு நல்ல ஒரு இணக்கம் வரணும், அது இங்க இல்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்த காலம் எல்லாம் உண்டு. இப்ப சமீப காலமா சோதரர் ஒற்றுமை படிப்படியாக வருகிறது. அதுக்கு என்ன அதுக்கு என்ன காரணம்? சக சோதரர்கள் கூப்பிட்டு மேடையில பேச வச்சு கருத்துக்களை சொல்றோம். எல்லாரும் இப்ப தெரிஞ்சுக்கிறோம். இதை நீங்க ஒளிபரப்பை கூட பார்க்கலாம் ஐயா, ஒளிபரப்பை கூட நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஆனா அப்படி நேரம் வரும்போது எத்தனை பேருக்கு குருதசை நடக்கு, எத்தனை பேருக்கு சுக்கிரன் நடக்கு, எல்லாமே நீங்க பார்ப்பாங்களே மாட்டாங்களா? ஐயா பார்க்கவே மாட்டாங்களா? இத்தனை ஒரு பார்வை படுறதுக்கு இந்த பாதி தோஷம் போதும். அதே மாதிரி பாருங்க, ஒருத்தர் சந்திக்கிற போது நம்ம என்ன கேட்போம்? நடைமுறை வாழ்க்கை அப்படி பேசுவாங்க. ஒருத்தரை சந்திக்கிற போது என்ன கேட்போம் அப்படின்னா, அவங்க வந்து நல்லா இருக்கியான்னு கேட்போம், சுகமா இருக்கிறான்னு கேட்போமா இல்லையா? சரி, உங்களுக்கு உடன்பிறப்பு இருக்கான்னு கேட்போம். எப்படி கேட்போம்? கூட பிறந்தவங்க இருக்காங்களான்னு கேட்போம். நல்லா இருக்காங்களான்னு கேட்டா கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கான்னு மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. உடன் பிறந்தவங்க இருக்காங்களான்னு கேட்டா கிரகத்துக்கு கூட ஒரு கிரகம் இருக்கான்னு வச்சுக்கோங்க. முன்ன பின்ன இருக்கான்னா முன்னாடி பின்னாடி இருக்கான்னு வச்சுக்கோங்க. ஐயா எப்படி புரியுதா? ஒரு இடம் வாங்க போறீங்க, ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட போறீங்க. அண்ணாச்சி அந்த வீட்டுக்கு இங்கிட்டோ அங்கிட்டோ முன்பின் ஒரு நல்ல நண்பர் குடியிருந்தாருன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்குமா? ஐயா நான் வெளியில வந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரர் பாத்துக்குவாரு, வந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க ஹெல்ப் இருக்குன்னா எப்படி இருக்கும்? முன்பின் சரியில்லைன்னா நிம்மதியாக வாழ முடியுமா? முடியுமா? எதனால நல்லா கேளுங்க, ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகத்தின் கூட யார் இருக்கா, அதுக்கு பின்னாடி யார் இருக்கா, அதுக்கு முன்னாடி யார் இருக்கான்னு நீங்க பாத்துக்கோங்க. அங்க பாவிகள் இருந்தா அந்த தசாபுத்தி காலங்கள்ல அவங்களுக்கு சில வருத்தமான சம்பவங்களோ சில கவலைகளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க, சரியா இருக்கும். ஏன் புரிஞ்சதா? என்னைக்குமே நீங்க இப்படி பார்க்கணும், ஒரு கிரகத்தோட கூட யார் இருக்கா, முன்பின் யார் இருக்கான்னு பார்க்கணும். இங்க பாம்புகளோ பாவிகளோ இருக்கும்போது அந்த திசையில பாருங்க, அவங்களுக்கு சில சிரமங்களை என்ன செய்து தருகிறது. இது நீங்க பார்த்த உடனே நீங்க டக்குன்னு நீங்க என்ன செய்யலாம், சொல்லிடலாம். அதே மாதிரி பாருங்க, நவாம்சத்துல வந்து மேசமண்டலத்துல என்னென்ன கிரகம் இருக்கு?
கேது அது மேச மண்டலத்துல இருக்கும், இருக்கா இல்லையா? இப்படி ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு கணக்கு இருக்கும். இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு குரு நட்சத்திரத்துல ஒரு ஆள் பிறக்காருன்னு வைங்க. அப்ப அங்க யார் இருக்கா? கேதுவும் சந்திரன் இருக்காங்களா? திருமணத்துக்கு அப்புறம் இவர் ஜாதகத்துல கேது சந்திரன் என்ற வீட்டினுடைய பலன் இவருக்கு நல்லதே கொடுக்கும். அதை ஆதிபத்தியத்தை எடுத்து செயல்படுத்தி பாருங்க, நல்லா இருக்கும். சரியா ஐயா? புரியுதா? இப்ப வந்து பாருங்க, இப்ப எனக்கு உதாரணத்துக்கு நான் குரு நட்சத்திரம், அந்த மேச மண்டலத்துல வேற யார் இருப்பா? சந்திரனுக்கு வாக்குஸ்தானாதிபதி. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம மேரேஜுக்கு அப்புறம் தான் அந்த ஜோசியம் முடிச்சு சொல்லி தரோம். நான் சொல்ல புரியுதா? அது சந்திரன். கேது எங்க இருக்கு? மூணாம் இடத்துல இன்னைக்கு. மூணாம் இடங்கிறது என்னது? கம்யூனிகேஷன், முயற்சி. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து, ஏன்னா ஒவ்வொரு ஜோதிடரை சந்திக்கிற போது ஏற்பட்ட அனுபவங்கள் தான் இந்த தங்கபாண்டியன். நல்லா பாத்துக்க. ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, நீ திருமணத்துக்கு முன்னாடி ஒரு ஏஜென்சி மாதிரி எடுத்து நீ அதுல ஜெயிக்க முடியாது, திருமணத்துக்கு அப்புறம் கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும்னா கரெக்டா இருக்கும். இந்த நவாம்சத்தை ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணக்கூடிய விதங்கள்லாம் நீங்க பார்க்கணும். இப்படியெல்லாம் நீங்க விஷயங்களை சேகரிச்சு புதுசு புதுசா நீங்க சிந்திக்கணும். ஜோதிடத்தை காரகத்துவங்களை நீங்க எந்த அளவுக்கு உள்வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு ஜோசியத்துல நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துடலாம். தேடிக்கிட்டே இருந்தால் ஜோசியம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். தெரிஞ்ச விஷயங்களை கொடுத்தாலும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இறைக்கிற கிணறு தான் என்ன செய்யும்? இறைக்கிற கிணறு தான் என்ன செய்யும்? ஆமா. அதனால இனிமே ஜோதிடம் நல்லா ஆர்வமா படிப்பீங்களா மாட்டீங்களா? ஜோதிடம் வளர்ந்துகிட்டே வருது. இன்னைக்கு நிறைய பேர் ஜோசியம் தெரிஞ்சவங்க. ஜோதிடத்துல பொறுமை அவசியம். என்ன விஷயம்? பொறுமை வந்து ரொம்ப அவசியம். ஜோதிடத்துல வந்து அவசியம் பொறுமை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஏன் அதை வந்து விஷயத்த சொல்றேன்னா, ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தவர் நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஒரு ஜாதகம் பார்க்க வந்து ஒரு சப்போர்ட்டே பண்ண மாட்டார். ஐயா புரிஞ்சதா? ஒரு அம்மா ஜாதகத்தை கொடுத்துச்சு, எல்லாம் குறிச்சிட்டேன். ஏன்னா இது பிறந்த டைம் கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. பிறந்த ஊர் இல்லாம அதுல ஜாதகத்துல வந்து இந்த ஊரை காமிச்சு பிறந்த ஊருங்க. நான் பிறந்தது வந்து மதுரை கரும்பு ஆஸ்பத்திரியில ஆஹ் சுந்தரவல்லி அம்மா டாக்டரு, விஜயம்மா காம்பவுண்டர் காம்பவுண்டர் அதான் நர்ஸா இருந்துச்சு. எல்லாத்தையும் சொல்லி நான் பிறந்த ஊரத்தனமா கேட்டேன், நீ எங்க பிறந்த எல்லாமே சொல்லிடணும். நமக்கு ஒரு சப்போர்ட் அப்படியெல்லாம் கோஆபரேட் பண்ணுவாங்க. சரின்னு சொல்லிக்குவேன். இன்னொரு அம்மா வந்துச்சு, மூணுல இருந்து நாலே காலுக்குள்ளன்னு சொன்னாங்க. அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா குச்சி வண்டி போச்சான், சத்தம் கேட்டுச்சான். என்ன போடுவீங்க நீங்க? புரியுதா? சிலர்லாம் பாத்தீங்கன்னா கையில கொடுத்த உடனே கேட்க கேட்க ஒத்துழைப்பே சொல்லி சொல்லிட்டே இருப்பாங்க. என்னையா வெளியூர் போனியா? வெளியூரா போயிருக்கேன்னு சொல்லுதோ அப்படின்னா, போனியா இல்லையா அப்படின்னா கடைசியில பார்த்து அப்படியே சொல்லுது, அது என்ன தேதி ஓட்டுருக்கு? அடாடா, அது என் மச்சான் ஜாதகம் வந்தாங்கம்மா. அதுக்கப்புறம் சிலர் பதிலே சொல்ல மாட்டாங்க. இங்க நிதானமும் பொறுமையும் ரொம்ப அவசியம் ஜோசியர். எனவே சிலர் என்ன செய்வாங்கன்னா இல்லைம்பாங்க. என்னைக்குமே கிரகத்தையும் உங்க ஆசிரியரோட விதியையும் மீறி நீங்க வெளியே வராதீங்க. என்னுடைய பாணியெல்லாம் கூட இருந்து பாருங்க, ஜாதகம் பார்க்கும்போது இப்படித்தான் சொல்லுது, இதுதான் அப்படின்னு. ஆமாம்பாங்க. நீங்க பாவகாரத்துவம் கிரககாரத்துவம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு தசாபதிக்கும் நாலு நாலு பாயிண்ட் சொல்லுங்க, பிரமாதமா வரும். எப்படி இருக்கும்? பிரமாதமா வரும். ஆறு வயசு மூணு மாசம் வரைக்கும் தசை இங்க உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டே வாங்க, ரொம்ப பிரமாதமா வந்துகிட்டே இருக்கும். அப்படி பலன் எடுத்துட்டீங்கன்னா ஆரம்பத்துல கஷ்டம், ஆனா பின்னாடி உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி தரும். சோதனத்துல இன்னைக்கு நல்லா சொல்லிட்டோம் நாளைக்கு வந்து நினைச்சிடாதீங்க, நாளைக்கு ரெண்டு வாரம் காலை வாங்கி விட்டுரும். ஏன் நீங்க மாறி மாறி அந்த நாலேஜிலேயே இருக்கணும். அது ஏன்னா ஒரே ஒரே ஒரு விதி எல்லா இடத்துலயும் விஷயம் வராது. அப்ப எப்படின்னா இங்க அனுபவத்துலதான் பல விஷயங்களை தெரிய முடியும். இங்க வந்து வாக்கு பலம், இறை பலம், விதிகள் எல்லாம் தெரியணும். நீங்க தவறா ஜோசியத்தை பயன்படுத்தாதீங்க. சில விஷயங்கள்ல சில சிரமங்களை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். நான் என் மாணவர்கிட்ட அதான் சொல்லுவேன், அரியர் இல்லாம வாழ்ந்துருன்றேன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன கணியர்னு அரியர் இல்லாம வாழ்ந்துருங்கன்றேன். இந்த மாதிரி ஒரு சின்ன விபத்து எல்லாம் நடந்துச்சுங்க, எல்லாம் நீங்க சொன்னதெல்லாம் நடந்துருச்சுன்னு, விபத்து மட்டும் நடக்கலன்னு நாளைக்கு என்ன விழுந்துட்டாங்க அப்படின்னு போய் அரியர் இல்லாம வாழ்ந்துருங்க. புரியுதா இல்லையா? அது நடந்துருச்சுன்னா அடுத்த யோகம். எந்த கிரகம் ஒருத்தரை எந்த ஒரு விஷயத்துல ஒரு பாதிக்காரோ அதே பாதிக்கப்பட்ட அந்த பாவகத்தினுடைய ஆதிபத்தியத்துல பெரிய ஆளாயிருவார். உதாரணத்துக்கு எனக்கு அஞ்சாம் பாவம் குழந்தை ஒண்ணு பிறந்து இறந்துருச்சு, ரொம்ப சிரமப்பட்டு இறந்துருச்சு, அந்த புத்திர தோஷம்ங்கிறது. அதே ஐந்தாம் பாவம் ஜோதிடத்தை வளர்த்து விட்டுருச்சு. ஒன்றை கெடுத்தால் ஒன்றை என்ன விஷயம் கொடுக்கும், அதை பாத்துக்கோங்க. அதுல எந்த மாற்றமும் இருக்காது. ஒரு ஆள் வந்தாரு, என்ன நட்சத்திரம் அப்படி நல்லா கவனிச்சுக்கோங்க. சந்திரன் ரெண்டாம் இடத்துல உச்சமாகிறாரா? குரு எங்க உச்சமாகிறாரு? புதன் உச்சமாகிறது பாருங்க. புதனுடைய நட்சத்திரம் சந்திரன் குரு நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்கன்னா ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா இருந்து அப்புறம் டவுன் ஆகி மறுபடியும் மேல வந்தேன்னு கேளுங்க, ஆமாப்பாங்க. ஐயா புரிஞ்சதா? சனி எங்க உச்சமாகுது? செவ்வாய் எங்க உச்சமாகுது? சுக்கிரன் எங்க உச்சமாகுது? அப்ப பாருங்க, இந்த நட்சத்திரம் வந்து கூட பின்னாடி யோகம் இருக்குன்னு சொன்னாலும் ஆமான்றாங்க. ஐயா புரியுது. இப்படி ஒருத்தர் ஜோசியத்தை மட்டும் தான் சொல்றாரு, சக்சஸ் ஆயிருக்கு. அது மட்டும் தான் பாரு. இன்னொரு ஆள் இருப்பாரு, ஒரு நண்பர் வாங்க, ஒரு பாப்பாரு, ஒன்றரை வருஷம் கழிச்சு இதை மட்டும் தான் சொல்லுவாரு. ஒரு நண்பர் இருப்பாரு, ஆறு கூப்பிட்டு எனக்கு தெரியாது, ஆனா வார்த்தை எப்படி நல்லா இருக்குங்கிற வார்த்தை. என்ன வார்த்தை? ஆமா, ஜோதிடத்திலேயே நீங்க கஷ்டான வார்த்தைகள் இருக்கு, அதை எடுத்து சொல்லுங்க, யோகங்களை சொல்லுங்க. உங்க ஆசிரியர் வந்து நிறைய சில இதெல்லாம் சொல்லியிருப்பாரு, எந்தெந்த விதிகள் அவரை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லியிருப்பாரு, அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடிப்படை நேற்றுகளை நீங்க போங்க, நிறைய விஷயங்கள் அதுல அவ்வளவு சூட்சமங்கள் இருக்கு. அடிப்படையில படிச்சதை திருப்பி படிங்க, பழைய நோட்ஸ் எடுத்து படிங்க, நிறைய விஷயம் கிடைக்கும்னு சொல்லி இங்க எனக்கு பேச வாய்ப்பளித்த ஆஹ் இந்த மேடை விழாவினருக்கும் உங்களை எல்லாம் இவ்வளவு நேரம் பொறுமையா உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்த உங்களை எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். சோழத்துல நீங்க பெரிய ஆளா வரணும். உங்களுக்கு இந்த மீட்டிங் அட்டன் பண்ண எல்லாருக்குமே இது உங்களுக்கு நேரமே நல்ல நேரம் தான். ஆமா, பாருங்க, தனியார் மேட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிரசனத்துல பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் எங்க பேசுனீங்கன்னாச்சு, அது நம்ம ஒரு ஊர்ல இந்த நாமக்கல் கிட்டயா, நாமக்கல் கிட்ட பேசினாங்க. அந்த பிரசன்ன விஷயம் கட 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 கடன்னு அடிக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, எதுலயுமே நீங்க இன்வால்வ்மெண்ட் மட்டும்தாங்க ஜெயிக்கும். நாங்க பல இடங்கள்ல நல்லா பாருங்க, நிறைய இடங்கள்ல வந்து உங்க நேத்திரஸ்தானாதிபதி ஆவியோட சேர்ந்து கும்பத்துல இருக்காரு, கண்ணுக்கு பாதிப்பு இருக்குன்னு ஆமான்றாங்க, கரெக்ட் சார் அப்படின்றாங்க. அப்ப இங்க அடிப்படை விதியில எங்களுக்கு கத்து எங்களுக்கு ஜெயிக்க பல இடங்கள்ல ஜெயிக்க வைக்கிறது பொன்னாசாமியோட காலப்புத்த தத்துவம் தான். நீங்க இந்த அளவுக்கு இருக்கவங்க அவங்க தெரிஞ்ச விஷயத்த ஒரு புக்கா எழுதிட்டாங்க, காலத்துக்கு ஒரு விஷயம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்க சொல்லிக் கொடுங்க, மற்றவங்களை ஊக்கப்படுத்துங்க. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.